ஓபிஎஸ் MLA பதவிகள் பறிப்பு, எடப்பாடி திடீர் ஆவேசம். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு காலத்திலே அனைத்து நபர்களுமே ஒன்றாக இருந்த மிகப்பெரிய ஒரு மாபெரும் இயக்கம். ஆனால் இப்பொழுதும் மிகப்பெரிய ஒரு மாபெரும் இயக்கமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை வழிநடத்தி கொண்டிருக்கிறார், வளர்த்தெடுத்துக் கொண்டிருக்கிறார். அதாவது அதிமுகவிலே ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர் நல்லா இருந்தால் அவருக்கு பிடிக்காது, எப்படியாவது அனைவரையுமே புதைக்குழியில் தள்ளிவிட்டு நான் தான் மேலிடத்திலே இருக்க வேண்டும் என நினைத்தவர். அப்படி நினைத்ததால் தான் ஓபிஎஸ்ஐ முதல்வர் பொறுப்பிலிருந்து இறக்கிவிட்டார். அதன் காரணமாகத்தான் தர்மயுத்தம் என்பது ஆரம்பிக்கப்பட்டது. அந்த தர்ம யுத்தத்தின் விளைவுதான் சசிகலாவும் நமது டிடிவி தினகரனும் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டாங்க. இப்படிப்பட்ட சூழலில் ஓபிஎஸும் அதிமுகவிலிருந்து கொஞ்ச நாட்களுக்கு பின்பு வெளியேற்றப்படுகிறார். அப்படி வெளியேற்றப்பட்டதிலிருந்து இன்று வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா நமது ஓபிஎஸ் சட்டமன்ற உறுப்பினராகத்தான் தொடர்ந்து கொண்டிருக்காரே தவிர இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர் மீது எந்த விதமான வன்மத்தையும் கக்க கிடையாது. மற்ற விஷயங்களில் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் மீது கோபத்திலே இருந்தாலும் அவருடைய பதவி விஷயத்தில் மட்டும் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னே கூட சொல்லலாம். எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியை கூட மாற்றம் செய்து RP Udhayakumar கொடுத்திருந்தார் நமது எடப்பாடி பழனிசாமி. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பை இதுவரைக்கும் நமது எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான வேலைப்பாடுகளையும் பார்க்கல. ஓபிஎஸ் எத்தனையோ வழக்குகளை தொடுத்து பார்த்தார். சட்ட போராட்டம் என சொல்லி ஓபிஎஸ் அதிமுகவிலிருந்து நீக்கியது செல்லாது, எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளராக அங்கீகரிக்க கூடாது, இரட்டை இலை சின்னத்தை இவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்க கூடாது என ஏகப்பட்ட வழக்குகளை தொடுத்து பார்த்தார் நமது ஓபிஎஸ் அவர்கள். நமது ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் அப்படின்னு நினைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதற்குரிய வழக்குகளையும் தொடுத்து பார்த்தார். அதிலேயும் கூடுதலாக பாஜகவுடன் கைகோர்த்து கொண்டு அதிமுகவிற்கு எதிராக 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து ராமநாதபுரம் தொகுதியிலே பலாப்பழ சின்னத்திலே போட்டி போட்டார் நமது ஓபிஎஸ் அவர்கள். இப்படி ஏகப்பட்ட வேலைகளை ஓபிஎஸ் செய்திருந்தாலும் இன்று வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய பதவிகளை மட்டும் பறிப்பதற்கு எந்த விதமான வேலைப்பாடுகளையும் பார்க்கல. ஆனால் இப்பொழுது தற்போது அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்க்க ஆரம்பித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் இணையதளங்களிலே வெளியாகி கொண்டிருக்கிறது. ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். போடிநாயக்கனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர். அது மட்டுமல்லாமல் இந்த பதவிகள் எல்லாம் இருப்பதால் தான் சசிகலா செங்கோட்டையுடன் கூட்டணி என்பது வைத்துக் கொண்டு அதிமுகவை கைப்பற்ற வேண்டும், அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என நினைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த பதவிகளை பிடுங்கிவிட்டால் பாஜகவின் மூலமாக மதிப்பு மரியாதையும் குறைக்கப்படும், ஓபிஎஸ் நிராகதியாக விடப்படுவார். அந்த நேரத்திலே அதிமுகவிலே அவர் இணைத்துக் கொள்ளாமா அல்லது அதிமுகவுடைய வழிக்கு வருவார் என பார்ப்போம் என நமது எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்ட ஆலோசனைகளை செய்து கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்குத்தான் அதிமுக இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்கள் மூலமாக ஆலோசனைகள் என்பது மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் மிக விரைவாகவே நீதிமன்றத்தை நாட இருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அதாவது அப்போ ஓபிஎஸ் அவர்கள் மாற்றுக் கட்சியில் இணைந்திருந்தால் கண்டிப்பாக அவருடைய பதவிகளை பறிப்பிடுங்கி விடலாம். ஆனால் மாற்றுக் கட்சியில் இணைய கிடையாது. அதற்கு பதிலாக அதிமுகவுக்கு எதிராகவே போட்டி போட்டிருக்கிறார். அதை பயன்படுத்தி ஓபிஎஸ் உடைய பதவிகளை பறிப்பதற்குரிய வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருப்பதாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.